நம்முடைய இணைப்புல சிபிஎம் உடைய மாவட்ட குழு உறுப்பினர் தோழர் பாலசுப்ரமணியன் சார், உங்களை நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
வணக்கம் சார்.
தோழர், இப்போ இந்த இந்த இன்சிடென்ட்டுடைய விவகாரத்தை நாம் ஒரு இருபத்தி எட்டு நிமிஷமா ரொம்ப வேதனையோடு பேசிக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம் சார்.
எப்படி இருக்குது நீங்க பாருங்க, ஒரு தொழிலாளர்களுக்காக பேசக்கூடிய ஒரு சிபிஎம் உடைய உங்களுடைய கேள்வி, உங்க உங்க நீங்களுடைய புரிதல் எப்படி இருக்கிறது?
சார் வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் விருந்தினர்களும் பேசினதையும் நான் கேட்டுட்டு இருந்தேன். நேற்று நடந்த சம்பவம் மிக கொடூரமான சம்பவம் தான். ஏன்னா இந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஒன்பது விபத்து நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு இருபத்தி ஏழு விபத்து நடந்திருக்கு.
இருபத்தி ஏழு பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்து விபத்து நடந்திருக்கு.
நடந்திருக்கு. ஆஹ் மொத்தத்திலையும் விபத்து மட்டும் மொத்தம் நாற்பத்தாறு மூணு வருஷத்துல, இறப்பு எண்பத்தாறு பேரு, காயம் ஐம்பத்தேழு பேரு, ஒரு மூணு வருஷத்துல மட்டும். நேத்து நடந்த சம்பவத்தை நான் நேரடியா சம்பவம் நடந்த உடனே ஸ்பாட்டுக்கு நேர்ல போனோம். ரொம்ப கொடூரமான சம்பவமா தான் இருந்தது.
ம்
இது தொடர்ந்து நீடிச்சுட்டே இருக்கு இது போன்ற விபத்துகள்.
ம்
ஆஹ் இது மிகவும் கவலை அளிக்கக்கூடிய விஷயம்.
ம் ம்
தொழிலாளர்கள் கொத்து கொத்தாய் ஆண்டுதோறும் உயிர் பலியாவது வாழ்வதற்கு தானே ஒழிய சாவதற்கு அல்ல என்பது நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்கிறோம்.
ம் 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 ம்
பட்டாசு தொழில் என்பது பாதுகாப்பான தொழிலாக மாற்றுவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இருக்கு.
ம் ம்
ஆனால் ஏன் இந்த விபத்துகள் நடக்குது அப்படிங்கிறதுக்கு அடிப்படையான காரணம் ஒண்ணு, பட்டாசு உற்பத்தியாளர்கள் அரசு சொல்லக்கூடிய எக்ஸ்ப்ளோசிவ் சொல்லக்கூடிய அந்த விதிமுறைகளை முறையாக கடைபிடிக்கிறது இல்லை.
ம் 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 ம்
இந்த விதிமுறைகள்லாம் பின்பற்றப்படுதா, கடைபிடிக்கப்படுகிறதா என்பதை ஃபாலோ செய்ய வேண்டிய அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் ஃபேக்டரி பக்கம் போறதே இல்லை. போறாங்க, ஏன் போறாங்க அப்படின்னு சொன்னா, மார்க்சிஸ்ட் கட்சியும் சரி, சிஐடியு பட்டாசு தொழிலாளர் சங்கமும் சரி, தொடர்ந்து வலியுறுத்தினதுக்கு பின்னாடி ஒரு குழு அமைக்கணும்னு ரொம்ப நாளா வலியுறுத்திட்டே இருந்தோம். அதன் பின்னதாக ஒரு குழு, ஆய்வு குழு ஒன்று போட்டாங்க. அந்த குழு நேரடியாக ஃபேக்டரிக்கு போய் ஆய்வு செய்வாங்க அப்படின்னு போட்டாங்க. அந்த குழு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, நேரா போறாங்க, ஃபேக்டரிக்கு போறாங்க, அங்க என்னென்ன மாதிரியான விதிமுறைகள் மீறப்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதற்கான வழிகாட்டுதல் நெறிமுறைகள், அதற்கான ஆலோசனைகள், அதை சரி பண்ணி மேலும் அதை செழுமைப்படுத்துறதுக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதே இல்லை. போன உடனே வந்து இது அப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பெனால்டி, நீ பெனால்டி போடு, இல்லைன்னா எனக்கு இவ்வளவு கொடு அப்படின்னு ஒரு ஒரு ச ஒரு கையூட்டு பெறுவதற்கான ஒரு த்ரெட்டன் பண்ணி அரசு அதிகாரிகள் அந்த உற்பத்தியாளர்களை மிரட்டி ஒரு ப பழி வாங்குவது அல்லது வேறு விதமான நடவடிக்கைகளை ஈடுபடுறது அப்படிங்கிற நோக்கத்தோட தான் அரசு அதிகாரிகள் போறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு உற்பத்தியாளர்கள் மத்தியில இருக்கு.
ம் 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 ம்
இது எங்க அப்படி அப்படின்னு சொன்னா உற்பத்தியாளர்களும் உற்பத்தியாளர்களும் சரி செய்ய வேண்டும்.
அதுவும் நடக்குது.
தோழர்,
அதாவது நீங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு விபத்து நடந்துச்சா அப்படின்னு நம்ம ஒரு ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு.
ம்
இருபத்தி அஞ்சு இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்டும் எத்தனை விபத்துகள் நடந்திருக்கு, எத்தனை உயிர் பலிகள் நடந்திருக்கு, இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல எவ்வளவு விபத்து நடந்திருக்கு, எவ்வளவு உயிர் பலி ஆயிருக்கு அப்படின்னு நான் கம்பேர் பண்ண வேண்டியிருக்கு.
ம்
அப்படி கம்பேர் பண்ணும்போது அந்த நேரம் இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த நேரம் இருக்கக்கூடிய உற்பத்தி உற்பத்தி தொழிற்சாலைகளுடைய எண்ணிக்கை குறைவு, தொழிலாளர்களுடைய எண்ணிக்கையும் குறைவு. இப்போ உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலைகள் அதிகமா இருக்கு, தொழிலாளர்களும் அதிகமா இருக்கு. இப்போ விதிமுறைகளை சரியா பின்பற்றணும் அப்படின்னு சொன்னா குறைந்தபட்சம் ஒரு ஃபேக்டரிக்கு நூறு பேர் தான் இருக்கணும் அப்படின்னா நூறு பேர் இருப்பாங்க.
ம்
அதுவே சரியான முறைகளை பின்பற்றும் போது நூறு பேர். இப்ப என்னன்னா இருநூறு பேர் வச்சிருப்பாங்க, நூத்தி ஐம்பது பேர் வச்சிருப்பாங்க, இஷ்டத்துக்கு. இது யாரு கண்காணிக்கிறது? அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் தான் போய் கண்காணிக்க முடியும்.
ம்
அதை சரியாக செய்வதில்லை என்பதுதான் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய குற்றச்சாட்டு.
ம்
அதோட சேர்த்து நான் என்ன சொல்றேன்னா, சிஐடியு சொல்லக்கூடிய இந்திய தொழிற்சங்கம் சிஐடியு உற்பத்தியாளர்கள், அரசு அதிகாரிகள், சிஐடியு சங்கத்தை, பட்டாசு தொழிற்சாலை சங்கத்தையும் இணைங்க, ட்ரேட் யூனியனையும் இணைங்க. இணைச்சிங்கன்னா எங்க தவறு நடக்குது அப்படிங்கிறத அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு போவோம். அப்படி கொண்டு போகும்போது இந்த தொழிலையும் பாதுகாக்க முடியும், தொழிலாளர்களையும் பாதுகாக்க முடியும், வேலை வாய்ப்பை உத்தரவாதப்படுத்த முடியும், இந்த உயிர் பலியை நிச்சயமாக தடுக்க முடியுங்கிறது தான் எங்களுடைய அரசுக்கு நாங்க வைக்கிற கோரிக்கை.
ஃபேக்டரியை பாருங்க. ஃபேக்டரி லட்சணத்தை பற்றில. ம் சரி பாலசுப்ரமணியன் சார், தோழர் நீங்கள் இணைப்பில் இருங்க.
ஆனா இதை வந்து சார் சார் சொல்லுங்க.
நான் பாலசுப்ரமணியன் நீங்கள் இணைப்பில் இருங்க. நம்ம ரெண்டாவது இடைவேளைக்கு அப்புறம் நீங்கள் சொன்ன விஷயங்களெல்லாம் பேசுவோம். இது சொல்லாட்சி மட்டுமல்ல, இது செயலாட்சி. இதுதான் மூன்றாம் ஆண்டு. எல்லாருடைய முகத்திலும் முகமலர்ச்சியோ தெரிகிறது. செழிப்பு, செழுமை, இது சொல்லாட்சி அல்ல, இது செயலாட்சி. சிபிஎம் தான் அந்த கொஸ்டினை கேட்கணும் ஐயா தோழர். இதற்காக இது சொல்லாட்சியா இல்லை செயலாட்சியா?
நிச்சயமா.
தோழர் பாலசுப்ரமணியன், உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க தோழர்.
ஆஹ் நம்ம எங்களுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு தொடர்ந்து இந்த தொழில் விபத்தில்லாத பட்டாசு தொழிலாக நடத்துவதற்கு உற்பத்தியாளர்கள், அரசு சார்ந்த அரசு துறை சார்ந்த அதிகாரிகள் பெருமுயற்சி எடுக்க வேண்டியது.
இந்த தொழில் ஒரு நூறு ஆண்டு காலமாக இந்த விருதுநகர் மாவட்டத்தில் நூறு ஆண்டை நிறைவு செய்திருக்கிறது. ஒரு பாரம்பரிய மிக்க தொழிலாக விளங்கி கொண்டிருக்கிறது. இந்தியாவினுடைய நூறு சதவீத பட்டாசு உற்பத்தி தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய மாவட்டமாக சிவகாசியாக இருக்கிறதுங்கிறது உலகம் அறிந்த செய்தி. இதை ஒரு ஒரு தொழிலாக, வாழ்வாதாரமாக, தொழிலாளர்களுடைய பொருளாதார இந்த தொழில் முக்கியமாக ஒரு கேந்திரமான தொழிலாக பார்க்கப்படுது என்பதை அரசு அதனை தொடர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
இந்த புரிதலில் என்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு சொன்னா, மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி, இந்த இரண்டு அரசுகளும் சேர்ந்து செய்யக்கூடிய முயற்சிகளும் இருக்கு.
ம்
அந்த முயற்சிகள்ல பிஜேபி அரசு கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் ஒரு கடுமையான நெருக்கடியை இந்த காலத்தில் கொடுத்திருக்கிறது. ஆறு பக்கம் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பா. சரி சரி
அதே நேரத்தில் மாநில அரசும் மாநில அரசும் துறை சார்ந்த அதிகாரிகளை கொண்டு விபத்தில்லாத பட்டாசு தொழிலை நடத்துவதற்கும் தொழிலாளர்கள் உயிரிழப்பு இல்லாமல் நடத்துவதற்கு தினந்தோறும் ஆய்வுகளை செய்ய வேண்டும்.
ம் சரி ஓகே ஓகே சரி
தொழிலாளர்களை பயிற்சி கூடங்கள்ல மத்திய அரசு நிர்வகிக்கக்கூடிய பயிற்சி கூடம் அங்க இருக்கு.
நன்றி நன்றி தோழர். சரி,
அந்த பயிற்சி கூடங்கள்ல தினசரி கொண்டு போய் தொழிலாளர்களை கொண்டு போய் உரிய முறையில் பயிற்சி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
பயிற்சி கூடம் சும்மா பூட்டி தான் கிடக்கு.
சரி,
அப்போ பிரச்சனை எங்க இருக்குன்னா, தொழிலாளர்களுக்கான பயிற்சியும் ஆபத்தில்லாத தொழிலை உருவாக்குவதற்கு தொழிற்சாலை நிர்வாகம், தொழிலாளர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் இந்த தொழிலை பாதுகாக்க முடியும்.
சரி, நன்றி தோழர், நன்றி தோழர்.
எல்லோரும் சேர்ந்துதான் விபத்தில்லாத ஒரு பட்டாசு தொழிலை உருவாக்க முடியும் என்பதை எல்லோருமே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு.
நிச்சயமாக நிச்சயமாக
அதற்கான முயற்சியை முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திற்குத்தான் முதல் பொறுப்பு இருக்கு.
நன்றி.
ஆகவே அந்த அரசாங்கம் ஒரு கூடுதலை முயற்சி எடுக்க வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான கோரிக்கை.
ஓகே ஓகே தோழர், உங்களுடைய நிச்சயமாக நிறைவு கருத்தை எடுத்துக்கிறேன்.